மேட்டூர் தொகுதிக்குட்பட்ட கனவாய்க்காடு காலனி பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் அவர்கள் mgr ஆட்சி காலத்தில் கட்டி கொடுக்கப்பட்ட பழுதடைந்த வீடுகளை சரி செய்து அப்பகுதி மக்களுக்கு வழங்கி நெகிழ்ச்சியில் ஆழ்த்தினார்.
குழந்த குஞ்சு வச்சுட்டு எங்களால் இருக்க முடியலைங்க. எம்எல்ஏ வந்து மகாராசரு எங்களுக்கு கட்டி கொடுத்து பெயிண்ட் அடித்து இருக்கிறதுக்கு எங்களுக்கு இடம் வந்து பால்ஸாக பண்ணிட்டு போனாங்க.
mgr காலத்தில் எண்பத்தி எண்பதில் கட்டினதுங்க. எல்லாம் இது மே மேலே இருந்ததெல்லாம் சொத்து சொத்துன்னு கம்பி தெரியிற அப்படி விழுந்துச்சு.
நன்றி.
எம்எல்ஏ மாரப்பன் அவங்க செஞ்சு எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. எம்எல்ஏவுக்கு நன்றிங்க.
இது வரையிலும் முப்பது வருஷம் கழிச்சு இப்போ அவர் வந்து அவர் பண்டில் வந்து சரி பண்ணி கொடுத்துருக்குறாங்க அந்த வீடெல்லாம். இப்போ வந்து அந்த யார் வீ ஆறு வீடு தான் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் இருக்கிற வீட்டையும் பண்ணால் எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதுதான் நாங்கள்.
இதே ஒரு ஊரே கிடையாது. இந்த ஊர்லேயும் இருக்கிறத விட நம்ம எங்கேயாவது போயிடலாம். நம்ம மண்டை போடுறதுக்குள்ள வீடு கட்டி தர மாட்டாங்க, ரோடு பஞ்சாயத்து எதுவுமே சரி பண்ணி தர மாட்டாங்க. நம்ம எதோ நம்ம நான் போன காலத்துக்கு பின்னாடி நம்ம மக்களுக்காவது உதவியாக இருக்கட்டுமேன்னு சொல்லி நாங்களும் யார் வந்தாலும் விடுறது இல்லைங்க. ஃபுல்லாக யார் வந்தாலும் ஓடி நாங்கள் போய் போராடுறோங்க. போராடியுமே ஒரு வேலைக்கு யூஸ் ஆகலை. கடைசியில் இப்போ எம்எல்ஏ சதாசிவம் சார் அவர் வந்து வேட்பாளர் மாரப்பன் தலைவர் அவர் பார்த்துட்டு உடனடியாக இந்த வீடு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க.
இந்த கம்பி தெரிகிற அளவுக்கு வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. ஐயா வந்து பார்த்துட்டு அவர் ஃபண்ட்லேருந்து வந்து ஐம்பதாயிரம் ஒதுக்குனாப்படி வந்து அவர் வளரி அமைச்சராக வரத்துக்கு நான் என் நான் வேண்டிக்கிறேன்.
நான் சட்டமன்றத்தில் பேசியிருக்கேன். kolathur இல் காலனி மக்கள் ஒழுகிற வீட்டில் குடியிருக்கிறார்கள். ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் அவர்களிடம் பழுதடைந்த வீட்டை இடிச்சிட்டு புதுசாக கட்டி கொடுங்க, இல்லைன்னா பராமரிப்புக்கு பணத்தை ஒதுக்குன்னு சொன்னோம். பணம் இல்லாத சூழ்நிலையில் படிப்படியாக செய்யறேன்னு சொல்லி அமைச்சரும் முதலமைச்சரும் சட்டமன்றத்தில் கூறினார்கள். அது வர வரையும் நான் காத்திருக்காமல் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் மூன்று லட்சம் ரூபாய் ஒதுக்கி ஆறு வீடு பராமரித்து இன்னைக்கு மக்கள் பார்க்கறது பெயிண்ட் அடித்து டைல்ஸ் போட்டு அந்த ஒழுகுறதெல்லாம் உடச்சி ஓட்டையெல்லாம் அடைச்சி இன்னைக்கு நல்லா இருக்குது. புது வீட்டுக்கு tamilnadu டில் இருக்கின்ற இந்த காலனி மக்கள் வாழ்கின்ற வீட்டிற்கு சுமார் ஒரு ஐநூறு கோடி ரூபாய் திட்டத்தில் புதிய வீடு இந்த காலனி மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு கூலி செய்கிறார்கள். அவர்கள் வந்து நிம்மதியாக வீட்டில் படுத்து வாழ்வதற்கு நீங்கள் தொகுப்பு வீடை புதுமையாக கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலும் மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் முறையும் நான் வேண்டுகோளையும் நான் கோரிக்கையும் வைக்கின்றேன்.